Tamilnadu ட்டிற்கு அரசாங்கம் கேட்ட நிதியை மத்திய அரசாங்கம் தர வேண்டும். என இது ஒரு பெரிய பேரிடர் இழப்புன்னு தான் சொல்லணும். சென்னை பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக Tamilnadu அரசாங்கம் கேட்கின்ற நிதியை மத்திய அரசாங்கம் கொடுத்து உதவிட வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கோரிக்கை வைக்கிறேன்.
அமமுகவோட அடுத்த நிலைப்பாடு என்னவா இருக்கு?
அடுத்து பாராளுமன்ற தேர்தலை நோக்கிய செயல்பாடு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஓபிஎஸ் வைத்திலிங்கம் அவர்கள் பல நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது ஏடிஎம்கே வேஷ்டி கட்டுறதில்ல சர்ச்சையாகி.
ஆமா, கோர்ட்டு சொல்லியிருக்குல்ல, அதனால கட்டல. அவங்க திரும்ப அதுல வெற்றி பெற வரைக்கும் அவங்க போராடுவாங்க.
மேகதாது விவகாரத்துல திமுக, அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து தமிழக கட்சிகள் அரசியல் செய்வதா சித்தராமையா சொல்லியிருக்காரு சார்.
அதனால இல்ல, இது Tamilnadu மக்களின் ஜீவாதார பிரச்சனை. இங்க மக்களின் பிரதிநிதிகளாக எல்லா அரசியல் கட்சிகளும் Tamilnadu ட்டிற்கு மேகதாது அணை கர்நாடகாவில் கட்டப்பட்டால் Tamilnadu பாலைவனமாகிவிடும், அது சட்டத்திற்கு புறம்பானது என்று Tamilnadu ட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் போராடுவது அவர்களுடைய அடிப்படை உரிமை.
நான் நிகழ்ச்சியில
டெல்டால வந்து இப்ப வந்து தஞ்சாவூர் கால்நடைக்கு பகுதி தண்ணி இல்லாம இருக்கு. ஆனா நல்லா பயிர் பண்ணிருக்காங்க. இப்ப வந்து மேட்டூர்ல வந்து 70 அடி தண்ணி இருக்கு. இப்ப திறந்து விடுறதுக்கு வந்து முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும்.
அரசாங்கம் இங்கே விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்று முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
ஆனா Salem Modern Theatre ஒரு சர்ச்சை ஒண்ணு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
நிகழ்ச்சியில
அதுக்குதான் அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு கிளியரா.
அது வந்து ஆக்கிரமிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி
அதான் சொல்லியிருக்காரு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல என்ன பதில் சொல்லணும் நம்ம?
சரிங்கிறீங்களா அதை?
அது நாங்க அவங்க அவர் அதானே சொல்றாரு. அவர் சொல்ற என்னுடைய கருத்து இன்னைக்கு நானும் உங்க மாதிரி தொலைக்காட்சியில பார்த்தேன்.
இல்ல உங்களோட கருத்து, உங்களோட
பொதுப்பணித்துறை அமைச்சர் நாங்க எந்த ஆக்கிரமிப்பும் செய்யல, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுங்கிற அந்த விளம்பரம் அந்த காம்பவுண்டை பழமையான இது, அதை நாங்க சரியா மெயின்டைன் பண்றதுக்காக செய்யறோம்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். ஒரு அமைச்சர் வந்து இது மாதிரி சொல்லிட்டு மாறி நடக்க முடியுமா என்ன?
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட கூட்டணி
இந்த மாத இறுதிக்குள் இல்லை அடுத்த மாதத்துல ஒரு நல்ல முடிவு எடுப்போம்.
பெரும்பான்மையா தஞ்சையில போட்டியிடுவதா
இல்ல இல்ல, அது வெறும் ஊடகங்கள்ல தான் நான் சரியா பார்க்கிறேன். நான் தேர்தலில் நிக்கிறத பத்தி அந்த முடிவு எடுக்கல.
இந்த பட்டமேஜை விவாத நிகழ்ச்சியில அதிமுகவோட கல்யாண சுந்தரம் கேட்ட கேள்விக்கு வந்து செல்வ பெருந்தகை எம்எல்ஏ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக Congress கூட்டணிக்காக அதிமுக வந்து வாசல்ல காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம்பிதுரை எம்பி வந்து எப்பவும் இப்ப காத்துக்கிட்டு இருக்காரு Congress ல கூட்டணி சேர்றதுக்காக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
அது செல்வ பெருந்தகை பேசியிருக்காருன்னா அது என்னங்கிறத நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல. பழனிசாமி எதை வேணாலும் செய்வார், அது ஒன்று எனக்கு தெரியும்.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் அந்த சட்டமன்ற சந்திப்பீங்களா, இல்லை என்ன மாதிரியான சந்திப்பீங்களா?
ஒன்று கூடினா யார் யாரு?
சசிகலா அவங்க வந்து தனியாக இருந்தாங்க, ஓபிஎஸ் அவங்களும் வந்து உங்களோட இணைஞ்சிட்டாங்க.
ஆமா ஆமா,
அதிமுக வந்து ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் அந்த ஒரு தேர்தல் வந்து ஒரு வெற்றி பெற முடியும்.
அதிமுக ஒன்று பண்ணுமா? அதிமுக நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தவறான இடத்துல வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்க. அதிமுகன்னு சொல்றவங்கள்ட்ட நீங்க கேட்கணும் இந்த கேள்வி.
இல்லை, இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்ததுனால தான் உங்களுக்கு திமுக வந்து கூடுதல்.
நான் என்னைக்கும் அதிமுக ஒன்றிணைன்னு நான் சொன்னது கிடையாது. அம்மாவின் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து போராட வேண்டும் தான் சொல்லியிருக்கேன். உண்மையான அம்மாவுடைய தொண்டர்களாக இருக்கிறவங்க ஒன்றிணைவாங்க. சுயநலவாதிகள், பதவி வெறி பிடித்தவர்கள், பண வெறி பிடித்தவர்கள் அதுக்கு ஒத்து வர மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அமமுக தான்.
அதிமுக பொதுக்கூட்டத்துல குண்டர்களை வச்சு இவர் பழனிசாமி அடிச்சதா சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க.
யாரு
பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் வந்து அப்படிதான் சொல்றாங்க, மனு கொடுத்திருக்காங்க.
எங்க எந்த எந்த பொதுக்கூட்டத்தில் நான்
11ஆம் தேதி நடந்தது இல்ல சென்னையில் போனது.
அவங்க பொதுக்குழுவா? ஜூலை 11. அப்ப உண்மைதானே, நம்ம தான் பார்த்தோமே. தொலைக்காட்சியில, உங்க தொலைக்காட்சியெல்லாம் நாங்க தான் பார்த்துருக்கோமே. உண்மையா இருக்கிறதுனாலதான் அதை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. தேமுதிக அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.